விமானத்துல போறது இனிமே பயமில்ல. விழுந்தாலும் ஒண்ணும் ஆகாதுன்னா நம்புவீங்களா? ஒரு புது கண்டுபிடிப்பு. அகமதாபாத்ல நடந்த மாதிரி சமீப காலமா நிறைய விமான விபத்துக்கள் நடக்குது. மக்கள்கிட்ட ஒரு பெரிய பயம் இருக்கு. இந்த பயத்தை போக்க துபாயில இருக்கிற பீட்ஸ் காலேஜ்ல படிச்ச ரெண்டு பசங்க எஷல் வாசிம் மற்றும் தர்ஷன் ஸ்ரீனிவாசன் ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேரு Project Rebirth. இந்த ப்ராஜெக்ட்ல விமானத்துல ஏஐ சென்சார்கள் இருக்கும். ஏதாவது கோளாறு ஏற்பட்டு விமானம் கீழே விழற மாதிரி இருந்தா விமானத்தோட வெளியில இருக்கிற பெரிய ஸ்மார்ட் ஏர் பேக்குகள் 2 செகண்ட்ல விரிஞ்சிரும். இந்த ஏர் பேக்குகள் விமானம் தரையிறங்கும் வேகத்தை குறைச்சு அதிவேகமா மோதாம மெதுவா தரையில இறங்க வைக்குமாம். இந்த கண்டுபிடிப்புக்கு அவங்க ஜேம்ஸ் டைசன் விருதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இன்னும் 5 வருஷத்துல இது பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமானா விமான விபத்துக்கள்ல உயிரிழப்புகளே இருக்காது. இந்த மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகள் நம்ம நாட்டுல வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.